الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சமுதாயம் கூறினார்கள், கத் குன்த ஃபீனா மர்ஜூவன் கப்ல ஹாதா, சாலிஹே, இதற்கு முன்பு நீர் எங்களிடத்தில் நல்ல மனிதராகத்தான் நீர் இருந்தீர். அத்தன்ஹானா அன் நஅபுது மா யஅபுது ஆபாவுனா, எங்களுடைய முன்னோர்கள் வணங்கிய ஒன்றை நாங்கள் வணங்குவதை விட்டு நீர் தடுக்குகின்றீரா? வஇன்னனா லஃபீ ஷக்கின் மிம்மா ததுஊனா இலைஹி முரீப், எந்த செய்தியின்பால் நீர் எங்களை அழைக்குகின்றாயோ அதை நாங்கள் உம்மை சந்தேகப்படுகின்றோம் என்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த சமுதாயம் கூறியது. இது 11வது அத்தியாயத்துடைய 62வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இதற்கு முந்தைய வசனத்தில் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை அழைத்தார்கள், எனது சமுதாயமே, அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்குங்கள், அவன்தான் உங்களை படைத்தான், அவனே உங்களுக்கு இந்த உலகத்துடைய வாழ்க்கை வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான், எனவே அந்த இறைவனை மட்டும் நீங்கள் வணங்குங்கள், அவனிடத்தில் உங்களுடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேளுங்கள், அவன் பதிலளிக்கக்கூடியவன், அவன் வெகு தூரத்தில் இல்லை, உங்களுக்கு மிக மிக சமீபத்தில் இருக்கின்றான் என்ற செய்திகளை எல்லாம் அந்த மக்களுக்கு எடுத்து வைத்தார்கள். அந்த சாலிகை பார்த்து அந்த சமுதாயம் கூறுகின்றது, சாலிகே, இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்வதற்கு முன்பு எங்களுடன் தான் நீ வாழ்ந்தாய், அப்பொழுதெல்லாம் நீ நல்ல மனிதராகத்தான் இருந்தாய். அப்ப அவங்களே வாக்குறுதி கொடுக்குறாங்க, உன்னுடைய வாழ்க்கையில நபிமார்கள் அத்தனை பேர்களுக்கும் அந்த அல்லாஹ் தன்னுடைய முந்தைய வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கி வைத்திருப்பான். ஏனென்று சொன்னால், நம்ம இன்னைக்கு கூட என்ன சொல்லுவோம், ஏதாவது ஒரு உபதேசமோ ஏதாவது ஒன்று சொன்னால் கூட நம்ம இவரை பத்தி நமக்கு தெரியாதா, இவர் அப்படி இருந்தாரு இப்படி இருந்தாரு அப்படி மக்கள் சாதாரண பேசக்கூடிய ஒன்றுதான். அல்லாஹ்விடத்தில் எப்படி என்று நமக்கு தெரியாது. ஆனா மக்களுடைய அந்த ஒரு கவனம் எப்படி போகும், இவரெல்லாம் பேசுறாரு, இவரை பத்தி நமக்கு தெரியாதா என்று நாம் சொல்லுவோம். அதனால்தான் எல்லா நபிமாருடைய வாழ்க்கையுமே அல்லாஹ் எப்படி வைத்திருந்தான் என்றால், அவர் நபி என்று அறிவிப்பதற்கு முன்பு அந்த மக்களுக்கு மத்தியிலே வாழுகின்ற காலங்களில் சிறந்த மனிதர்கள் என்ற பெயரை வாங்கியிருப்பார். எல்லா மக்களாலும் அவர் போற்றப்பட்டிருப்பார். அது அவர்களே பதிவு செய்து சொன்னதாக அல்லாஹ் என்ன செய்கிறான், பதிவு செய்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அப்படித்தான் சொன்னான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றியும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஒரு இடத்துல இதே 11வது இந்த அத்தியாயத்துல முந்தைய வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது இப்படி சொன்னான், இந்த மாதிரி ஃபக்கத் லபித்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி, இதற்கு முன்பு நான் நபி என்று சொல்வதற்கு முன்பு உங்களுக்கு மத்தியில் நான் வாழ்ந்திருக்கின்றேன். லபித்து ஃபீக்கும், உங்களிடத்தில் நான் வாழ்ந்திருக்கின்றேன், அது என்னுடைய திறந்த புத்தகம், அதை படித்து பாருங்கள் அப்படிங்கிறார். இது நமக்கு ஒரு படிப்பு என்னவென்றால், நாம ஒரு உபதேசம் செய்யும் பொழுது அதற்கு முன்பு நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் தூய்மையாக இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கல் வாங்கல், பிறரிடத்தில் வாக்கு கொடுப்பது, அதே போன்று தொழுகை விஷயங்களில் இவைகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால்தான் நாம பயான் பண்ணா கூட அந்த மக்கள் என்ன செய்வாங்க, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மைக்கு அவர்கள் வருவார்கள். நபிமார்களுக்கு அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருந்தான். அதைத்தான் அந்த மக்கள் சொல்கின்றார்கள், யா சாலிஹு சாலிஹே கத் குன்த ஃபீனா மர்ஜூவன் கப்ல ஹாதா, இதற்கு முன்பு எங்களிடத்தில் நீ எப்படி இருந்தாய்? நல்ல மனிதராகத்தான் இருந்தாய். ஆனால் இப்ப நீ ஏகத்துவத்தை சொல்றீல, இறைவனிடமிருந்து எனக்கு செய்தி வருகிறது என்று சொல்கின்றாயே, இதுல எங்களுக்கு சந்தேகம் இல்லை. இப்ப நாம என்ன செய்ய, என்ன இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு படிப்பை அல்லாஹ் தருகிறார் என்றால், எந்த ஒரு விஷயத்தை நாம் சொல்வதாக இருந்தாலும் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, நாம் சொல்லுவது நமக்கு கடமை. இரண்டாவது, சொல்வதற்கு முன்பு நாம் என்ன செய்யும், சாலிகான மனிதராக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, அவர்கள் சந்தேகப்படுவார்களே தவிர ஊர்ஜிதமாக மறுக்கக்கூடிய ஆதாரம் அவரிடத்தில் இருக்காது. அதான் அவர்களே சொல்கின்றார்கள், அதாவது இன்னனா லஃபீ ஷக்கி மிம்மா ததுஊனா இலைஹி, எதன்பால் எங்களை நீர் அழைக்கின்றாயோ, ஒரே இறைவன் வணங்க சொல்கின்றாயே, இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. சந்தேகத்தை தான் அவர்கள் சொல்ல முடியுமே தவிர உறுதியாக மறுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய செயல்பாடுகளிலேயே நம்பிக்கை இல்லாத காரணமாகத்தான் ஆளாளுக்கு ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதிலேயே நமக்கு தெரியுது, நம்ம ஒரு கடவுளை வணங்குறோம், அந்த கடவுள் சரியில்லையா, சரி அந்த கடவுளுக்கு போவோம், இந்த கடவுள்கிட்ட போவோம், அவர்கிட்ட போவோம், இவர் காப்பாற்றிடுவாரு, அவர் காப்பாற்றிடுவாரு என்றெல்லாம் கடவுளை மாற்றிக் கொண்டிருப்பதற்கு என்ன காரணம்? அவர்கள் எந்த கடவுளை நம்பியிருக்கிறார்களோ அதிலே அவர்களுக்கு சந்தேகம் இருக்குது. ஆனால் இவர் சொல்லக்கூடிய விஷயம், எல்லாத்தையும் படைத்தது இறைவன் தானப்பா, உங்களை படைத்தது இறைவன் தான், ஒரு கடவுள் தான் இருக்கின்றான், அந்த கடவுளை நீங்கள் வணங்குங்கள் அப்படிங்கும் பொழுது அவங்க மறுக்கிறதுக்கு அவங்களுக்கு காரணங்கள் கிடைக்கவில்லை. ஆகையினால் என்ன சொல்லிவிட்டார்கள், நாங்க சந்தேகப்படுறோம், நீ சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் எங்களுக்கு சந்தேகமா இருக்குது, அதை நாங்க ஊர்ஜிதமா நம்ப மாட்டோம் என்று. இப்ப என்னவென்றால், ஏகத்துவ கொள்கையை யார் மறுத்து பேசுகிறார்களோ தகுந்த ஆதாரங்களை கொண்டு மறுக்க முடியாதவர்களால். இதே நம்முடைய முஸ்லிம் சமுதாயத்தை எடுத்துக்கொண்டாலும் நாம சொல்கின்றோம், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவன் அனுப்பிய தூதருக்கு மட்டும் நாங்கள் கட்டுப்பட வேண்டும், அவன் அனுப்பிய தூதருடைய செய்திதான் மார்க்கம், வேறு எதுக்குமே மார்க்கம் இல்லை என்று சொல்லும் பொழுது தகுந்த ஆதாரங்களை கொண்டு அவர்களால் இல்லை இல்லை மதுகபையும் நாம் பின்பற்றலாம், முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நல்ல நல்ல கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொண்டு அதையும் நாம் பின்பற்றி வாழலாம் என்பதற்கு ஏதாவது அறிவுபூர்வமான காரணத்தை அவர்களால் சொல்ல முடியுமா என்றால் முடியவே முடியாது.
நாலு மதுகபு, நாலு மதுகபு என்று சொல்லும் பொழுதே அங்க குழப்பம் வந்துடுச்சு. இந்த மதுகபு சரியா, அந்த மதுகபு சரியா, இவருடைய வார்த்தை சரியா இருக்குமா, அவருடைய வார்த்தை சரியா? அப்ப அங்கேயே ஒரு குழப்பம் என்பதால நாலு என்ற பிரிவை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சுட்டேன். நீ எந்த இதை நம்பிக்கொண்டு வணங்குகின்றாயோ அதுலயும் உனக்கு என்ன இல்லை, திருப்தி இல்லை. அதனால இந்த மதுகபு சரியான மதுகபு நீ நம்பிக்கிட்டு இருக்க, அந்த மதுகபு சரியான அவன் நம்பிக்கிட்டு இருக்கிற. இப்ப ஒவ்வொருத்தரும் ஒரு மதுகபு தான் சரி என்று எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிலிருந்தே தெரிகின்றது ஏகத்துவ கொள்கையை அறிவுபூர்வமாக யாராலும் என்ன செய்ய முடியாது, மறுத்து பேச முடியாது. நம்ம சொல்றதுல அவங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். இப்படி சொல்றாங்களே, இது எப்படி சரியாகுமா, முன்னோர்கள்லாம் இல்லாட்டி அவங்க எல்லாம் நரகத்துக்கு போயிட்டாங்களா, அவங்க சொல்றதெல்லாம் சரியில்லாம போச்சா என்றெல்லாம் குழப்பங்கள் ஏற்படுகின்றது. அப்ப அந்த குழப்பத்திலிருந்து தெளிவு வர வேண்டும் என்றால் முதலிலே உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். நாம எந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கின்றோம், இஸ்லாத்தை நாம் ஏற்றிருக்கின்றோம். இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை என்ன? நம்ம சமீபத்தில் ஒரு அரபி புக்கிலே மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் பொழுது நாம் படித்த செய்தி என்னவென்றால், ஒரு முஸ்லீமுக்கு எப்ப தொழுகை கடமை, நோன்பு எப்ப கடமை, ஜக்காத் எப்ப கடமை, எந்த வயசுல ஒரு முஸ்லீமுக்கு கடமையாகுது? எத்தனை வயசு? 7 வயசுல கடமை. எந்த வயசுல கடமை? பருவம் அடைந்த உடனேயே ஒரு முஸ்லீமுக்கு கடமை வந்துருச்சு. அவர் மீது தொழுகை கடமை, நோன்பு கடமை, எல்லாம் கடமை. 7 வயசுல ரசூலுல்லாஹ் அது வழிகாட்டுறாங்க, ஏவுங்க தொழுகை, ஏவுங்க தொழுகைக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு இந்த கடமைகள் முக்கல்லஃப் என்று சொல்வார்கள். இந்த ஜக்காத், இது தொழுகை, ஹஜ்ஜு, இதெல்லாம் கரெக்டா பருவம் வயதை அடைந்தவுடன் அவனுக்கு கடமையாயிடுச்சு. அதுல ஒண்ணை விட்டா கூட நாளைக்கு அல்லாஹ் என்ன செய்வான், கேள்வி கேட்பான், எல்லாம் பதிவு செய்யப்படும். சரி, அதுல தொழுவதற்கு முன்பு, ஹஜ்ஜு செய்வதற்கு முன்பு, நீ நோன்பு வைப்பதற்கு முன்பு முதலிலே எதை நீ விளங்க வேண்டும் என்றால் ஏகத்துவ கொள்கை விளங்க வேண்டும். அந்த கொள்கை சரியா இருந்தால் தான் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், உன்னுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும். இது யார் எழுதியிருக்கிறா, இது யார் சொல்றா தெரியுமா? எந்த மதுகபுடைய பேரறிஞர் என்ற பெயரை வாங்கி இருக்கின்றார்களோ அந்த மதுகபுடைய தலைவர் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மதுகபுடைய தலை சிறந்த இமாம், முதன் முதலாக பேரறிஞர் என்ற பெயரை பெற்றவர். அதனாலதான் ஷாஃபி இமாம், ஹம்பலி இமாம், மாலிக் எல்லாம் வர்றாங்க. ஆனா முதல் இமாம் யாரு? இமாமுல் அஅதம்னு பேர் வச்சிருக்காங்க. மிகப்பெரிய இமாம், சிறந்த இமாம், பேரறிஞர். அப்படிப்பட்ட அந்த இமாம் எழுதிய நூல்ல எழுதுறாரு, ஒரு மனிதனுடைய கடமை வருவதற்கு முன்பு அவன் எதை முதலில் விளங்க வேண்டும்? ஏகத்துவ கொள்கை விளங்கியிருக்க வேண்டும். அப்பதான் அவனுடைய செயலெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாங்க. ஆகினால் இந்த ஏகத்துவத்தை மறுக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே சந்தேகங்கள் தான் இருந்து கொண்டு இருக்குமே தவிர உறுதியாக எவராலும் என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. காரணம், ஏகத்துவ கொள்கை ஒரே ஒரு செய்தியை தான் சொல்கின்றது. அதைத்தான் எல்லா விமானம் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? ஃபஅபுது, அதாவது வஅபுதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைரு, அவனை மட்டும் வணங்குங்கள், அவனை என்று எந்த ஒரு கடவுளும் உங்களுக்கு கிடையாது என்ற செய்தியை அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த ஏகத்துவ கொள்கையை நம்பியிருக்கக்கூடியவர்களும் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை இதிலிருந்து நாம் என்ன செய்கின்றோம், அறிகின்றோம். சுப்ஹானக்கல்லாஹ்.